இது கேரளாவில் கட்டாயம் முயற்சிக்க வேண்டிய சிக்கன் உணவாகும். தேங்காய் பால், துருவிய தேங்காய், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, மசாலா பொருட்கள், கறிவேப்பிலை மற்றும் பிரஷ் சிக்கன் துண்டுகள் கொண்டு தயார் செய்யப்படுகிறது. தமிழ்நாடு மீன் குழம்பு வாழ்வில் ஒருமுறையாவது சாப்பிட வேண்டிய உணவாகும். புளி, தேங்காய் பால், வெங்காயம், தக்காளி, பூண்டு, வெந்தயம், கடுகு, கறிவேப்பிலை, மசாலா பொருட்கள் மற்றும் பிரஷ்ஷாக பிடித்த மீன்களை கொண்டு இந்த கிரேவி ரெடி செய்யப்படுகிறது. இது karnatakaவில் காய்கறிகள் பயன்படுத்தி தயார் செய்யப்படும் ஸ்பெஷல் கிரேவியாகும். பிரஷ் காய்கறிகளுடன் தேங்காய், உளுந்து, பருப்பு, பச்சை மிளகாய், சீரகம், கடுகு, கறிவேப்பிலை, மஞ்சள் மற்றும் புளி சேர்த்து தயாரிக்கப்படுகிறது. வீடே மணமணக்கும் கொங்குரா சிக்கன் curry சற்று காரமாக இருக்கக்கூடும். இது எலும்பு இல்லாத சிக்கன், கொங்குரா இலைகள், தேங்காய் பால், வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, ப.மிளகாய், மசாலா பொருட்கள் மற்றும் கடுகு கொண்டு ரெடி செய்யப்படுகிறது. kerala மக்கள் விரும்பி சாப்பிடும் இந்த இறால் கறியை செய்திட தேங்காய் பால், துருவிய தேங்காய், வெங்காயம், தக்காளி, ப.மிளகாய், இஞ்சி, வெந்தயம், கொத்தமல்லி மற்றும் கறிவேப்பிலை தேவைப்படக்கூடும். இதை சாதத்துடன் சேர்த்து சாப்பிட செய்யலாம். தேங்காய் எண்ணெயில் சமைக்கும் அவியல் கன்னியாகுமரியில் மிகவும் பிரபலமான உணவுகளில் ஒன்றாகும். துருவிய தேங்காய், தயிர், ப.மிளகாய், சீரகம் மற்றும் கறிவேப்பிலை பயன்படுத்தி தயாரிக்கப்படுகிறது. புரோட்டீன் நிறைந்த இந்த குழம்பானது வேகவைத்த முட்டை, தேங்காய் பால், தேங்காய் துருவல், வெங்காயம், தக்காளி, மசாலா பொருட்கள் கொண்டு தயாரிக்கப்படுகிறது. இதை புரோட்டாவுடன் சாப்பிட்டால் அட்டகாசமாக இருக்கும். இந்த உணவைச் செய்வதற்கு பூசணிக்காய், காராமணி, துருவிய தேங்காய், தேங்காய் பால், வரமிளகாய் போன்ற பொருட்கள் தேவைப்படும். இதை எலுமிச்சை சாதம் அல்லது புளியோதரையுடன் சேர்த்து சாப்பிட செய்யலாம். கிரீமி அமைப்பை கொண்டுள்ள இந்த மீன் குழம்பு பிரஷ் தேங்காய் பால் கொண்டு ரெடி செய்யப்படுகிறது. கூடுதலாக தேங்காய் துருவல், வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தக்காளி, மஞ்சள், மிளகாய் தூள், கொத்தமல்லி, கறிவேப்பிலை மற்றும் புளி பேஸ்ட் பயன்படுத்தப்படுகிறது.